JioFinance பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஸ்டெப்பை மேலே எடுத்துக்கிட்டே வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி ஷேர் ப்ரைஸும் மேலே ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இப்போ என்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பிளாக் ராக் வந்துச்சு. ஸோ இவங்க என்ன செய்வாங்க, நம்ம ப்ரோக்கரேஜ் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரோக்கரேஜில் வருவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக என்எஃப்ஓ ப்ளஸ் ஒரு சில இண்டெக்ஸ் ஃபண்டு, அப்புறம் மணி மார்க்கெட் ஃபண்டு, லிக்விட் ஃபண்ட்லாம் அதெல்லாம் ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் என்எஃப்ஓவில் போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஜியோ அலையன்ஸு, ஸோ இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டில் இவங்க கூட பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதே மாதிரி நம்ம இங்கே மார்க்கெட்டில், நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா Jio Black Rock Black Rock கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாகவே உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஸோ எங்கே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்கில் நுழைஞ்சிருக்காங்க. ஸோ Income Tax Filing வேலை பார்த்தீங்கன்னா JioFinance ஆப்பில் ஆப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸில் வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து two hundred to three hundred முடிய சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க JioFinance பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸில் உங்களுக்கு சார்ஜ் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ இதில் வந்து நிறையா டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சர் டேக்ஸ் லைபிலிட்டிஸில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் ரெஜிமே வந்து கம்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஓல்டு டேக்ஸில் போகலாமா இல்லை நியூ டேக்ஸில் போகலாமா அப்படின்னு ஒரு கம்பேரிசன் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பர்சனலைஸ்டு டிடக்ஷனு. ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு டிடக்ஷன் கிடைக்கும், இங்கே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ ஹெச்ஆர்ஏல உங்களுக்கு கிடைக்கும், செக்ஷன் எயிட்டி சி வழியாக, செக்ஷன் எயிட்டி டி வழியாக, அப்புறம் இன்னும் நிறையா இருக்கும். ஸோ இந்த வழியாக வந்து நீங்கள் டிடக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து tax filing. So tax file பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஃபைல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் கட்டணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்பர்ட்டை அசிஸ்டன்ட் வாங்கி ஃபைல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் கட்டணும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸுங்கிறது ரொம்ப கம்மி தான். ஏன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா two hundred to three hundred முடிய சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து post filing support. So file பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ரிட்டர்ன் ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரிஃபண்ட்ஸ் வருதா இல்லையா அப்படின்னு மானிட்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து receive alerts. So tax notice எதாவது வந்துச்சுன்னா உங்களுக்கு அலர்ட்ஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப் இன்டர்ஃபேஸ்லேயே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒய் it matters, ஏன் இது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அஃபோர்டபிலிட்டி, ரொம்ப பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சீப்பான ப்ரைஸில் இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது. ஸோ பாருங்கள், டிஐஒய் ஃபைலிங் வந்து ப்ரைஸ் ரேட் வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா cheaper than many traditional I T R services அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நான் சொன்னேன் two hundred to three hundred charge பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாரிட்டி அண்ட் கைடன்ஸ். ஸோ இந்த டூல் பார்த்தீங்கன்னா டிமிஸ்டிஃபைஸ், உங்களுக்கு வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் போகணுமா இல்லை நியூ டேக்ஸ் ரெஜிமில் போகணுமா அப்படிங்கிற ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியர்னஸ் கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எந்த டிடக்ஷனும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வேறு இருக்கும். ஸோ உங்களுக்கு டிடக்ஷன் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற கிளியரன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கன்வீனியன்ஸாக இருக்கும். ஸோ JioFinance ஆப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுற ஜோர்னி, அதாவது இந்த பயணம் பார்த்தீங்கன்னா வந்து பிளானிங்லேருந்து ஃபைல் பண்ணுற முடிய ப்ளஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஃபைலிங் முடிய பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அக்ச ஈஸி அக்சசபிளாக இருக்கும். அப்புறம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வெறும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸில். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அப்புறம் ப்ரோக்கரேஜில் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் ராக் கூட வந்து இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டில் ஜியோ அலையன்ஸ் கூட வந்து இவங்க பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இங்கே ஐடிஆர் ஃபைலிங்கில் யார் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐடிஆர் ஃபைலிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் படி அப்படின்னு ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ டேக்ஸ் படிகிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியான சீப்பான ப்ரைஸில் வந்து உங்களுக்கு இவங்க வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூணு நியூஸால், ஸோ இந்த ஃபஸ்ட்டு வந்து பிளாக் ராக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அலையன்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேக்ஸ் பட்டி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் வந்து மேலே ஏறிக்கிட்டே போகுது. ஸோ ஓரளவுக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் வந்து பிஸ்னஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ரிவீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ரிவீல் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் ப்ரைஸ் வந்து மேலே ஏறிட்டே போகுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிட்டே இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.